ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உரைப்பான நண்டு சூப்பு எப்படி வைக்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்கோ, அதுக்கு என்னென்ன பொருட்கள் நான் தேவைன்றதை பார்ப்போம். இந்த நண்டு சூப்புக்கு நான் வந்து ஒரு நண்டை வந்து எடுத்து நல்லா உரலில் போட்டு இடித்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி, ரெண்டு சிவப்பு வெங்காயம் போட்டு அதுக்கும் உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கிறேன். அடுத்தது என்ன பார்ப்போம்னு சொன்னால் கொஞ்சம் கராம்பு எடுத்து வச்சுக்கிறேன், அதை போடுவோம். கொஞ்சம் மல்லி, ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூன் மல்லி, அதோட ஒரு சின்ன ஸ்பூன் மிளகு உண்டு. அதுக்கு பிறகு கொஞ்சமாக சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம், அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டால் மட்டும் காணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் இஞ்சி, நான் இஞ்சி பேஸ்ட் போடுறேன், இஞ்சியும் போடலாம், இஞ்சி பேஸ்ட்டும் போடலாம். அதே மாதிரி கொஞ்சம் உள்ளி போடுறேன், நான் உள்ளி பேஸ்ட் போடுறேன், உள்ளியும் போடலாம். அதோட சேர்த்து கொஞ்சம் காஞ்ச மிளகாயம் போட போகிறேன். இனி வந்து மிக்சியில் போட்டுட்டு ஓகே, இப்போ வந்து சட்டி சூடாகிட்டுது. நண்டு சூப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட்டாகும், அப்புறம் கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வதங்கணும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு ஓகே, இப்போ வந்து கடுகும் கருவேப்பிலையும் லைட்டாக பொரிஞ்சுட்டு வர சாரி இனி வந்து இடித்த வெங்காயத்தை போடும், அதோட தக்காளியும் சேர்த்து போடுவோம். நல்லா இருக்கா பிரட்டி எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் லைட்டாக இப்படி பொரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த அரைச்சி வச்சதுக்கு நான் அரைச்ச மிக்ஸுக்கெல்லாம் தண்ணியை கொஞ்சம் வச்சு விட்டு வச்சுக்கிறேன். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வதங்கி வந்துடுது. என்ன அந்த அரைச்சி வச்சதுக்கு தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்படியே விட போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட விடணும். தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இனி இது கொஞ்சம் கொதிச்ச பிறகு நண்டை போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு இறக்க நண்டு சூப்பு ரெடி ஆகிடும். வந்து சூப்பை வந்து கொதிச்சிட்டுது. சூப்பு கொதிச்ச பிறகு இந்த இடித்து வச்ச நண்டை வந்து போட போகிறோம். போட்ட அப்படியே மிக்ஸ் பண்ணி விடும். இனி வந்து இதை வந்து மூடி வச்சு விட்டா ஓகே, நண்டெல்லாம் போட்டாச்சு. இனி வந்து நான் மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட போகிறோம். அது பிறகு நண்டு சூப்பு வந்து ரெடி ஆகுது. ஓகே, இப்போ நான் வந்து பதினஞ்சு நிமிஷமாக இந்த நண்டு சூப்பை வந்து மூடி வச்சு அவிய வச்சது. இப்போ வந்து நண்டு சூப்பு பாருங்க, நண்டு சூப்பு ரெடி ஆகிட்டது. இனி அடுத்த வேலை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய. இப்போ வந்து சூப்பு ரெடி ஆகிடுது. இப்போ அடுத்த வேலை வந்து சாப்பிட்டு பார்க்குறதா, சூப்பை குடிச்சு பார்க்குறதா வேலை. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்குன்ற. இது நல்லா நண்டு போட்டதெல்லாம் மேலஞ்சு மேலே எண்ணெயெல்லாம் லைட்டாக எண்ணெய் மாதிரி மிதந்து கொண்டு இருக்கு. எதுவும் குடிச்சு பார்ப்போம். ஆ, நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த சூப்பு வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தடிமன் இருமலுக்கு வந்து குடிச்சிங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியும். நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றதை கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நண்டெல்லாம் நல்லா அங்கே சதையெல்லாம் ம் சூப்பராக தான் இருக்கும். அதுக்கும் இந்த குளிர் நேரத்துக்கு இந்த சூப்பு வந்து உண்மையாக மாதத்துல ஒருக்கா வச்சா கூட நல்ல வருத்தங்களே ஓடிடும், வருத்தமே வராது. அதுவும் முக்கியமாக இந்த நண்டு சூப்பே கூட இந்த டைமில் விருப்பம்னு சொன்னால் அந்த சளிகளுக்கு வந்து இந்த நண்டு வந்து சளியை வெட்டிடுரும். சளி இப்போ சளி பிடிக்காது. அது அதுக்காக தான் இந்த நண்டு நண்டில் சூப்பு வைக்கிறோம். வேறு வேறு எல்லாரும் சூப்பு வைக்கலாம், நண்டுலாம் சளிக்கு வந்து நண்டு வந்து ஒரு நல்ல சாமான். சூப்பு நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.